சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக, வரும் மாதங்களில் Israel ஈரானை தாக்க வாய்ப்பு, அமெரிக்க உளவுத்துறை அதிர்ச்சி தகவல், தனது இராணுவத்தை மேலும் மேம்படுத்த ஈரான் திட்டம், நேட்டோவில் உக்ரைன் இணைவது சாத்தியமில்லை ட்ரம்ப் திட்டவட்டம், ரஷ்யா பெலாரஸில் ஆளில்லா விமான தாக்குதல், சுட்டு வீழ்த்தப்பட்ட 83 ட்ரோன்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். America சேகரித்த உளவுத்துறை தகவல்கள் இஸ்ரேலிய ஆட்சி வரும் மாதங்களில் ஈரானுக்குள் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல் நடத்த முயற்சிக்க வாய்ப்புள்ளதாக காட்டுகின்றன. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் ஆட்சி காலத்தின் பிற்பகுதியிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தற்போதைய பதவி காலத்தின் தொடக்கத்திலும் தயாரிக்கப்பட்ட அமெரிக்க உளவுத்துறை அறிக்கைகள் இஸ்ரேலிய தாக்குதல் சாத்தியம் குறித்து எச்சரித்ததாக வாஷிங்டன் போஸ்ட் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. ஈரானிய அதிகாரிகள் இந்த அறிக்கைக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் சமீபத்திய மாதங்களில் ஈரானிய அல்லது ஈரானுடன் தொடர்புடைய இலக்குகளுக்கு எதிராக இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகளை தொடர்ந்து ஈரான் மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் தாக்குதல் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறிக்கும். ஏப்ரல் 2024 டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது Israel ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் மூத்த தளபதிகள் உட்பட 16 பேர் கொல்லப்பட்டனர். அந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஈரானுக்குள் உள்ள இலக்குகள் மீது Israel தாக்குதல்களை நடத்தியது. ஜூலை மாதம் பலஸ்தீனிய ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை அவர் தெஹ்ரானில் இருந்தபோது Israel படுகொலை செய்தது. அக்டோபரில் Israel மீண்டும் ஈரானிய எல்லைக்குள் உள்ள தளங்களை தாக்கியது. ஈரானிய தூதரகத்திற்கு எதிரான தாக்குதல்கள் மற்றும் ஈரானிய பிரதேசத்தில் உள்ள இலக்குகள் மீதான முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேலில் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்திய போதிலும் ஈரானுக்குள் உள்ள இலக்குகள் மீதான இஸ்ரேலின் இரண்டாவது தாக்குதல்களுக்கு இஸ்லாமிய குடியரசு இன்னும் பதிலளிக்கவில்லை. வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளபடி ஈரானிய இலக்குகள் மீது Israel மூன்றாவது முறையாக தாக்குதல் நடத்தினால் அது முழு போருக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஜனவரி மாதம் அமெரிக்க கூட்டுப்படை தலைவர்கள் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் உளவுத்துறை இயக்குநரகம் தயாரித்த ஒரு குறிப்பிட்ட அறிக்கையில் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் ஈரானின் போர்டோ மற்றும் நடான்ஸ் அணுசக்தி நிலையங்களை Israel தாக்க வாய்ப்புள்ளது என்று காட்டியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் மீதான இரண்டாவது தாக்குதல்களுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆட்சி ஈரானின் வான்வழி பாதுகாப்பு பலவீனமடைந்துள்ளதாகவும் அதன் அணுசக்தி தளங்கள் மீது பெரிய தாக்குதல்களுக்கு நாடு பாதிக்கப்படக்கூடியது என்றும் கூறி வருகிறது. இதுபோன்ற எந்த ஒரு தாக்குதல்களுக்கும் அமெரிக்காவின் பங்களிப்பு தேவைப்படும். மேலும் ஈரான் பலவீனமடைந்துள்ளது என்ற இஸ்ரேலிய கதை இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு உதவ அமெரிக்க அதிகாரிகளை ஊக்குவிப்பதற்காகவே என்று கூறப்படுகிறது. இதேவேளை ஈரான் இராணுவ அணுசக்தி திட்டத்தை கொண்டுள்ளது என்ற கூற்றுக்களை ஈரானிய அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர். அனைத்து அணுசக்தி நடவடிக்கைகளும் அமைதியான நோக்கங்களுக்காகவே என்று வலியுறுத்தினர். ஈரானிய பாதுகாப்பு சக்தி வாய்ந்ததாகவே உள்ளது என்றும் எந்த ஒரு தாக்குதல்களுக்கும் ஈரான் பதிலடி கொடுக்கும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். ஈரானுக்குள் Israel நடத்தும் தாக்குதலில் அமெரிக்காவின் சாத்தியமான பங்கேற்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கீழ் ஒரு பெரிய விரிவாக்க நடவடிக்கையாகவே இருக்கும். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் இருப்பதாக பேசுகையில் ட்ரம்ப் ராணுவ தாக்குதல் நடத்துவதாக கூறி அந்நாட்டை அச்சுறுத்தியுள்ளார். எங்கள் உதவியுடன் அல்லது எங்கள் ஒப்புதலுடன் Israel உள்ளே சென்று அவர்களை குண்டு வீசி தாக்கும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அது நடக்காமல் இருக்க விரும்புகிறேன் என்று ட்ரம்ப் திங்களன்று ஃபோக்ஸ் நியூஸிடம் கூறியுள்ளார். அவர்களை தடுக்க இரண்டு வழிகள் உள்ளன, குண்டுகள் அல்லது எழுதப்பட்ட காகிதம். அவர்கள் மீது குண்டு வீசாமல் அவர்களுடன் ஒரு ஒப்பந்தம் செய்யவே நான் விரும்புகிறேன். அந்த அச்சுறுத்தலுக்கு தனது எதிர்ப்பை பதிவு செய்ய ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் தூதர் சயீத் இரவானி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். இதேவேளை ஈரான் தனது நாட்டிற்கு எதிரான எந்த ஒரு அச்சுறுத்தல்களுக்கும் பதிலடி கொடுக்கும் என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா ஹமேனி பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி அன்று கூறியுள்ளார். அவர்கள் எங்களை அச்சுறுத்தினால் நாங்கள் அவர்களை அச்சுறுத்துவோம். அவர்கள் அந்த அச்சுறுத்தலை செயல்படுத்தினால் நாங்கள் எங்கள் அச்சுறுத்தலை செயல்படுத்துவோம். அவர்கள் நமது நாட்டின் பாதுகாப்பை மீறினால் நாங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி அவர்களின் பாதுகாப்பை மீறுவோம் என்று ஹமேனி எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் Donald Trump தனது அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த மறுத்தால் தெஹ்ரானுக்கு எதிராக படைபலம் பயன்படுத்துவதாக மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து ஈரான் தனது ஏவுகணைகள் உட்பட தனது இராணுவத்தை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்று உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். நியூயார்க் போஸ்ட் மற்றும் ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ட்ரம்பின் பொறுப்பற்ற மற்றும் எரிச்சலூட்டும் அறிக்கைகள் என்று அவர் கூறியதை ஈரானின் ஐநா தூதர் அமீர் சயீத் இரவானி கண்டித்த ஒரு நாளுக்கு பிறகு ஹமேனி இவ்வாறு பேசினார். அந்த நேர்காணலில் தெஹ்ரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதை தடுக்க ஒரு ஒப்பந்தத்தை செய்வதை தான் விரும்புவதாக கூறினார். முன்னேற்றத்தை நிறுத்தக்கூடாது, நமது தற்போதைய நிலையில் நாம் திருப்தி அடைய முடியாது, நமது ஏவுகணைகளின் துல்லியத்திற்கு முன்னர் ஒரு வரம்பை நிர்ணயித்தோம், ஆனால் இப்போது இந்த வரம்பு போதாது என்று உணர்கிறோம், நாம் முன்னேற வேண்டும் என்று ஹமேனி கூறியுள்ளார். ஈரானிய ராணுவத்தில் புதுமைகளில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை மேற்கோள் காட்டி இன்று நமது தற்காப்பு சக்தி நன்கு அறியப்பட்டிருக்கிறது, நமது எதிரிகள் இதை பார்த்து பயப்படுகிறார்கள், இது நமது நாட்டிற்கு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மறுபுறம் நேட்டோவில் உக்ரைனை இணைப்பது நடைமுறைக்கு உகந்ததல்ல என்று அமெரிக்க அதிபர் Donald Trump புதன்கிழமை தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் மற்றும் ரஷ்யா அதிபர்கள் விரைவில் நேரில் சந்தித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாகவும் இந்த சந்திப்பானது சவுதி அரேபியாவில் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் புதன்கிழமை 1.5 மணி நேரத்திற்கு மேல் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் போர் நிறுத்தம் குறித்து விரிவாக பேசியுள்ளார். அப்போது உக்ரைனுடன் போர் நிறுத்த பேச்சுக்கு புடின் ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்பை ரஷ்யாவுக்கு அழைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் ரஷ்ய முடிவுகளை தெரிவித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் அமெரிக்காவின் உள்துறை செயலாளர், CIA இயக்குனர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை உடனடியாக தொடங்க உத்தரவிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் நேட்டோவில் உக்ரைனை இணைப்பது நடைமுறைக்கு உகந்ததல்ல என்றும் தெரிவித்துள்ளார். நேட்டோவில் இணைய முயற்சித்ததால் தான் உக்ரைன் மீது ரஷ்யா போரை தொடங்கிய நிலையில் ட்ரம்பின் அறிவிப்பு போர் நிறுத்தத்திற்கான வழியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் உக்ரைன் ஆதரவு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மாநாடு புதன்கிழமை நடைபெற்றது. இதில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை தெரிவித்த பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத் ஐரோப்பிய பிராந்தியத்தின் பாதுகாப்புக்கு இனியும் முக்கியத்துவம் கொடுக்கும் நிலையில் America தற்போது இல்லை. தற்போதைய நிலையில் உள்நாட்டு பாதுகாப்பிலும் சீன அச்சுறுத்தலை எதிர்கொள்வதிலும் மட்டுமே America கவனம் செலுத்துகிறது. எனவே ரஷ்யாவுடனான போரில் உக்ரைன் ராணுவத்திற்கு ஆதரவளிப்பதில் ஐரோப்பிய நாடுகள்தான் இனி முன்னிலை வகிக்க வேண்டும். மேலும் நேட்டோ ராணுவ கூட்டமைப்புக்கான நிதியுதவியை ஐரோப்பிய நாடுகள் அதிகரிக்க வேண்டும். அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை இனி திரும்ப பெற முடியாது என்பதை உக்ரைன் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இறுதியாக ரஷ்ய பிராந்தியத்திற்குள் ஆளில்லா விமான தாக்குதல்களை உக்ரைன் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் பல பகுதிகளில் ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சகம் 83 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அறிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் நடத்திய இந்த ட்ரோன் தாக்குதலில் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் ஆளில்லா விமான தாக்குதல்கள் சம்பந்தப்பட்ட தொடர்ச்சியான உக்ரைன் ராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். முன்னதாக ஜனவரி 2025 உக்ரைன் ரஷ்யா இலக்குகளுக்கு எதிராக ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியதாகவும் அதில் ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீதான தாக்குதல்களும் அடங்கும் என்றும் செய்திகள் வெளியானது குறிப்பிடத்தக்கது. மேலும் பெலாரஸ் ஊடக அறிக்கைகள் உள்ளூர் மக்களை மேற்கோள் காட்டி பெலாரஸின் ஹோம்ஸ் நகரில் ஒரு ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடும் என்று கூறுகின்றன. அதே நேரத்தில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படும் காட்சிகள் அடங்கிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. பெலாரஸ் ரஷ்யாவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் குறிப்பாக பிப்ரவரி 2022 உக்ரைன் படையெடுப்பின் போது தனது பிரதேசத்திலிருந்து ரஷ்ய ராணுவ நடவடிக்கைகளை அனுமதித்தால் இந்த நிலைமை பரந்த மோதலுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.